பசுமையாய் உன் நினைவுகள். உயிரைத்தான் உயிர் தேடி உலகெங்கும் போகும். அவள் நினைவு நிலவின் கரை போல உடனேயே வாழும். தொலைதூரம் ஆனால் என்ன, தொட முடியாது தூரம் போனால் என்ன, இதயத்தின் இறையாண்மை நீயானாயடி. கரையும் அலையும் உறவாடும், கார்முகிலும் வானில் அலையாடும், மாமழையும் தென்றலும் சேருமோ, பிரிவின் துன்பம் நீளுமோ? நினைவின் ஆழம் நீளுமடி, காயம் அதிலே உயிரைத் தேடுமடி, வலியைப் பொறுக்க முடியுமா, நினைவை அழிக்க முடியுமா? இதயச் சிறகுகள் உனைத் தேடி, இமைகளின் சிமிட்டல் துணை தேடி, காதலில் பாரம் இருவருக்கும், காதலின் ஈரம் இருவருக்கும். மௌனராகம் இதயத்தில் மீண்டும் நீ வருவாய் என அந்த ஆனந்த தருணத்தில். பசுமையாய் உன் நினைவுகள் நில்லாது நீளும் இனி கனவுகள். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.